அக்கா அக்கா, என்ன இந்த அக்காவை காணோம், எங்க போச்சு? கடை காலியா இருக்கு, எடுத்துட்டு.
ஆ சொல்லுமா.
ஆ என்ன ஆளை காணோம், கீழே குனிஞ்சு என்ன பண்ணிட்டு இருக்க?
இந்த காலு சரியில்லைம்மா, அதை தான் பார்த்துட்டு இருந்தேன்.
காலா? காலுக்கு என்னாச்சு?
என் காலுக்கு ஒன்றும் இல்லை, இந்த கல்லு காலுக்கு தான் பார்த்துட்டு இருந்தேன்.
ஆ கல்லு காலை. ஓ, முட்டை கொடுக்குறியா? உனக்கு அதான் நல்லா வருமே.
ஏப்பா உங்களுக்கெல்லாம் வரவே வராதுல்ல, எங்க தலைவர் பண்ற நல்லதை சொன்னா உடனே முட்டு கொடுக்குறேன்னு வந்துடுறீங்க.
நல்லது செய்யறாரு அவர், செஞ்ச நல்லது நான் ஒண்ணுன்னா சொல்லவா?
நிறுத்து. இட்லியா தோசையா பொங்கலா அதை சொல்லு.
எப்ப பார்த்தாலும் இட்லி தோசை பொங்கல் ஏதாவது சிக்கனு நூடுல்ஸு ஃப்ரைட் ரைஸு. சரி விடு, உன் கடை வந்து
இட்லி கடைக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ்லாம் வேணா அந்தந்த கடைக்கு போங்கம்மா.
சரி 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 எல்லாத்தையும் எடுத்து வச்சு கொடு, சாப்பிட்டு பாக்குறேன் நல்லா இருக்கா.
ஏமா ஏன் உயிரை வாங்குறீங்க?
நான் ஐம்பது ரூபாய்க்கு தேரும், இரநூறுவாய்க்கு தேருமா?
இந்தா சாப்பிட்டு என்ன செய்தி சொல்ல வந்தியோ அதை சொல்லு.
சரி ஆ சொல்றேன்.
ஆ
இந்த திருப்பரங்குன்ற இஷ்யூ இருக்குல்ல, அதை நீங்க என்ன குட்டு வாங்கிட்டே இருக்கீங்க, எதுவுமே சரியா பண்ண மாட்டீங்களே.
ஆமா, ஏன் இப்ப என்ன பிரச்சனை?
இப்ப என்னன்னா, இந்த தமிழக தொல்லியல் துறை ஆராய்ச்சி இருக்குல்ல, அது மூலமா ஏழு பேரை அனுப்பிச்சு வச்சிருக்கீங்க. அதாவது தீபத்தூணா இல்ல நில அளவைக்கல்லான்னு பாக்குறதுக்கு. நான் ஒரு நாலு கேள்வி கேட்கணும்னு ஆசைப்படுறேன். நான் மட்டும் இல்ல, மக்களும் கேள்வி கேட்கணும்னு ஆசைப்படுறாங்க. மதுரை உயர்நீதிமன்றத்துல தான் வழக்கு போயிட்டு இருக்குல்ல, அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் தனியா ஒரு டீம் அனுப்புறீங்க?
ஆ எம்மா, இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு நல்ல எண்ணத்துல எங்க தலைவர் தீபம் ஏத்த வேணான்னாரு.
ம்
ஒரு விளக்கேத்துறது ஒரு பிரச்சனைன்னு புடிச்சுக்கிட்டு ஒன்பது நாள் இழுக்கிறீங்க, வேலை வெட்டி இல்லாம.
அதாவது அவங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு நீங்க நல்ல விஷயத்தோட செயல்படுறீங்களா?
எம்மா, நீதிபதி கொடுத்த தீர்ப்பையே நிறைவேற்ற மாட்டோம் நாங்க.
ம்
விளக்கேத்த வந்தவரே விளக்கேத்த விடல, இப்போ நீதிபதி எல்லாம் கூப்பிட்டு இது பண்ணுவோமா?
ம்
அதெல்லாம் பண்ண முடியாது. தலைவர் என்ன சொல்றாரோ அதுதான் நடக்கும்.
ம்
மக்களுக்கு நியாயப்படுத்தணுன்றதுக்காக தான் ஆராய்ச்சியாளர்கள்லாம் கூப்பிட்டு ஆராய்ச்சி பண்ணாங்க. இதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ம் மத கலவரத்தை தூண்டி விட்டுட்டு வாழைப்பழத்தை கொடுத்து பின்னாடி ஊசி ஏத்துற, அப்படிதானே? ஆமா, உங்க தலைவரை மக்களை பாதுகாக்கிறது அரசியல் பண்ண சொன்னா என்னமோ திட்டி திட்டி ட்விட் போட்டுட்டே இருக்காரே, இதெல்லாம் ஒரு அரசியல்வாதி செய்யற வேலையா?
எம்மா, நீங்க என்ன அரசியல்வாதினா இதைத்தான் செய்யணும் அதைத்தான் செய்யணும் ஏதாவது நோட்டு புக் இருக்கா என்ன?
ம்
உங்க தலைவரை ஒரு நூத்தி ஐம்பது பக்கத்துக்கு ஒரு புத்தகம் எழுதி வெளியிட சொல்லுங்க, அதை படிச்சுட்டு எங்க தலைவர் எப்படி நடந்துக்கணும்னு நடந்துக்க சொல்றேன்.
ம் அரசியல் பண்றேன்ற பேர்ல மத்தவங்கள டேஷ்ன்னு சொல்றது, எந்த ஷாவா இருந்தாலும் இங்க ஒண்ணும் பண்ண முடியாது, மத்திய அரசாங்கத்தை இப்படி கேள்வி கேட்கறது, ஆனா அங்க இருந்து நிதி மட்டும் வாங்கி வச்சுக்கிறது, இதெல்லாம் என்னத்த சொல்றேன்னு தெரியல. அப்புறம் என் வாயில கெட்ட வார்த்தை வந்துட போது போங்க.
எம்மா, மாநில அரசாங்கம்னு ஒண்ணு இருக்கு, அவங்களே முடிவெடுக்கும் போது எல்லாத்துக்கும் மத்திய அரசாங்கம் மூக்க நுழைச்சுக்கிட்டு நான் வரேன் நான் வரேன் நான் வரேன்னு வந்தா எல்லாத்தையும் உள்ள விட முடியுமா?
ஆஹ்
அதனாலதான் எங்க தலைவர் நாக்கா புடுங்குற மாதிரி கேள்வி கேட்டாரு. அப்பவும் அடங்காம உள்ள உள்ள வந்தா எப்படி?
நாக்கு புடுங்குற மாதிரி என்ன கேள்வி கேட்டாரு? இதுதான் நீங்க கேக்குற கேள்வியா? சரி அதை விடு.
ம்
என்னமோ அந்த அரசியல்ல புது திருப்பத்தை கொண்டு வரோம்னு சொல்லிட்டு இந்த பைசன் படம் எடுத்தார்ல மாரி செல்வராஜ், அவர் வந்து ஒருத்தருடைய கதையை வச்சுதான் இந்த படமே எடுத்திருக்காரு.
ஆமா.
அவர் பேரு மணத்தி கணேசன் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல அவர் என்னெல்லாம் சாதனை பண்ணாரோ அதை இங்க கொண்டு வந்து காமிச்சிருக்காரு. அவரை தென் மாவட்டங்களுக்கு கூட்டிட்டு போய் எல்லார்கிட்டயுமே இன்ட்ரோ கொடுத்து அவரை கட்சிக்குள்ள இழுக்க ட்ரை பண்றீங்களாமே.
எம்மா, அதனாலதான் கட்சிக்குள்ள இழுக்க ட்ரை பண்ணல.
ம்.
அவரு அங்க போய் கபடி எல்லாம் விளையாண்டு மக்களுக்கு எல்லாம் பெருமை சேர்த்திருக்காரு. அதனால எங்க தலைவரு சரிப்பா சும்மா தானே இருக்க, திமுகல சேர்ந்துக்கோ, நாங்க தான் சமூக நீதி காப்பாளர்ல, சரி அவருக்கு ஒரு கட்சியை கொடுத்தோம்னா பாருங்களேன் எல்லாரையும் தலைவர் பாக்குறாரு அப்படின்னு ஒரு நல்ல பேர் வரும்ல.
உங்களுக்கு
அதுவும் இல்லாம மக்கள் மேல உள்ள அக்கறையில அதெல்லாம் பண்றாருமா. இதையும் ஓட்டு நோட்டு சீட்டுன்னு எடுத்துட்டு வராதீங்க.
இருங்கக்கா, உங்களுக்கு பயம் வந்துருச்சு. எங்க நம்மளால ஜெயிக்க முடியாதோ, என்டிஏ கூட்டணி உங்களை அடிச்சு துவைச்சிருமோ அப்படின்ற பயம் வந்தனால ஒருத்தர் ஒருத்தரா உள்ள கொண்டு வந்து சேர்த்துட்டு இவங்க சமுதாயத்தை இப்படி இழுப்போம், இவங்க சமூகத்தை இப்படி இழுப்போம் நீங்க பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க.
எம்மா நாங்க சமூக நீதி கட்சி, யாரையும் பார்த்து பயப்படணும்லாம் அவசியம் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தலைவர் ஜெயிக்க போறது உறுதி.
ஆஹ்
என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடியா மாத்த போறேன். எங்க தலைவர் சொன்ன மாதிரியே நாங்கெல்லாம் இறங்கி வேலை பார்ப்போம், தெரியும்ல.
அது என்ன என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி, இது என்ன புதுசா இருக்கே?
அது இப்பதான் தலைவர் சொல்லிக்கிறாரு, எந்த ஏரியாலாம் நாங்க இருக்கோமோ அந்த ஏரியால இருக்க எல்லா வாக்குச்சாவடியுமே திமுக ஜெயிக்கிற மாதிரி பண்ணணும் அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்காரு.
ம்
அதுதான் ஏன் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி. என்ன மக்களே, நீங்களும் உங்க வாக்குச்சாவடியை வெற்றி வாக்குச்சாவடியா மாத்தி திமுக உங்க தொகுதியில ஜெயிக்குமா அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
ம் சரி, கடைசியா ஒரே ஒரு கேள்வியை மட்டும் கேட்டு போயிடுறேன். இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கு தமிழகத்துல அப்படின்னு சொல்றீங்களே, மறுபடியும் தூத்துக்குடியில ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
ஆஹ்
ஒரு ஆசிரியர் ஒருத்தர் ஒரு பிள்ளைக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுத்திருக்காராம். இதெல்லாம் என்னங்க, உங்க ஆட்சி வந்ததுல இருந்து இதுதான் அதிகமாயிட்டே இருக்கு, குறைஞ்ச பாடாவே இல்லையேக்கா.
எம்மா நாங்களும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம், எந்த வகையிலலாம் பாதுகாப்பு கொடுக்க முடியுமோ அதெல்லாம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ம்
ஏதோ ஒண்ணு ரெண்டு இந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்கதான் செய்யுது.
ம்
அதையும் தமிழக அரசு இனிமே நடக்காம பாத்துக்கும் அப்படின்றது எங்க தலைவர் உறுதி கொடுத்திருக்காரு.
ம்
இனிமே எந்த பிரச்சனையும் வராது. நீ இட்லி தின்னது போதும், கிளம்பு.
ம் இரநூறுவா வாங்கிட்டேன், ஆனாலும் சாப்பாடு நல்லா இல்லை, நான் கிளம்புறேன்.
சும்மா இடத்த அடைச்சிக்கிட்டு போ.
அக்கா வணக்கம்.
வணக்கம்மா, என்ன ஏரியாவுக்கு புதுசா நம்ம கடைக்கு வந்திருக்க?
ஆமா, உங்க கடை தான் ஃபேமஸ்ன்னு சொன்னாங்க, அதனால தான் வந்தேன்.
ஆமா இருக்காதா அப்படின்னா இந்த ஜில்லாலேயே அக்காவோட கடை தான் ஃபேமஸ். உனக்கு என்ன இட்லியா தோசையா பூரியா பொங்கலா வடையா என்ன வேணும்?
அதெல்லாம் விடுக்கா, உன்னை வந்து எல்லாருமே கேள்வி கேட்பாங்களாமே, அதனால தான் நானும் ஒரு ரெண்டு கேள்வி கேட்டு போலான்னு வந்தேன்.
இப்படியா சொல்லிட்டு சுத்துறானுங்க வரவனுங்கல்ல.
ஆமா ஆமா, இப்ப கூட ஒரு அக்காவை பார்த்தேன், பேசிட்டு போனாங்க.
சரி சொல்லு. சரி நீ என்ன செய்தியோட வந்திருக்க?
சரி, என்ன செய்தி அப்படின்னா, எடப்பாடி அவர்கள் வந்து இருநூத்தி பத்து தொகுதியிலயும் நாங்க தான் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. போற போக்க பார்த்தா இருநூத்தி முப்பத்தி நாலுலயும் அவங்க தான் ஜெயிச்சிருவாங்க போல. நீ இட்லி கடையை மூடுருவ போல் இருக்கு.
எம்மா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவரு சொல்லுவாரு இருநூத்தி பத்து தொகுதியிலையும் ஜெயிப்பேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் நடந்துருமா? இதுக்கு செந்தில் பாலாஜி அண்ணா இருக்காருல்ல, அவரே சொல்லியிருக்காரு அவருக்கு இருநூத்தி பத்து தொகுதியிலையும் ஜெயிக்கணும்னு ஆசை போலங்க. ஆசைப்படட்டும், ஆசைலாம் நடக்குமா அப்படின்னு அண்ணனே கேள்வி கேட்டிருக்காரு.
ஏன்க்கா பலமா முட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க போல் இருக்கு போற போக்க பார்த்தா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, ஏன்னா சமூக நீதி கூட்டணி தான் ஜெயிக்க போகுது அப்படின்றது மக்களுக்கே தெரியும். அதை நான் சொல்லிதான்
ஆனா மக்கள் வெளியே அப்படி பேசிக்கிற மாதிரி தெரியலையே, நீ தான் இட்லி கடை போட்டு கூவிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
வேற என்ன சொல்லிடுவாங்க இந்த மக்களு?
ஆமா, போற போக்க பார்த்தா ஒண்ணுமே சரியில்லைங்கிறாங்க. அதோ இப்ப மழை வேற வந்தது, அதுலயும் ஒண்ணுமே நீங்க பண்ணல. அதெல்லாம் வந்து எப்படி உங்களுக்கு ஓட்டா மாறும்க்கா? கொஞ்சம் யோசியேன்.
நீ இதை விடு, என்னதான் பேசினாலும் எங்க தலைவர் தான் ஜெயிக்க போறாரு, ஜெயிக்கிறது உறுதி. மக்களே, இந்த தேர்தல்ல இருநூத்தி பத்துல இருநூத்தி முப்பத்தி நாலுலயும் dmk தான் ஜெயிக்கும் அப்படின்னு நீங்க நம்புறீங்கல்ல? உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
சரிக்கா, உங்களோட சட்ட ஒழுங்கை பத்தி நீ இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தல, நாங்க அதை மாத்திட்டோம் இதை மாத்திட்டோம்ட்டு. திருச்செங்கோடுல வட மாநிலத்தை சேர்ந்த இளைஞர்கள் வந்து கஞ்சா செடி வளர்த்திருக்காங்க. இதுலயே தெரியுது உங்களோட சட்ட ஒழுங்கு எவ்வளவு அழகா செயல்படுது அப்படின்னு.
எம்மா, அவங்க வீட்டுக்குள்ள வச்சு கஞ்சா செடி வளர்த்தா எங்க தலைவருக்கு என்னமா தெரியும்? என்னமோ எங்க தலைவர் தான் விதை வாங்கி கொடுத்து இந்தாங்கப்பா வீட்டுக்குள்ள செடி வளருங்கப்பா, வளர்த்து எல்லாம் சாப்பிடுங்கப்பான்னு சொல்றாரா என்ன? அவங்க யாருக்கும் தெரியாம நான் கூட பார்த்தேன், பன்னெண்டு அடிக்கு மரமா வளர்த்து வச்சிருக்காங்களாமே. அவங்க அப்படி பண்ணதுக்கு எங்க தலைவர் என்ன பண்ணுவாரு?
ஏங்கா மது ஒழிப்போம், அது மட்டும் இல்லாம வந்து க கஞ்சா இதெல்லாம் வந்து இருக்காது, போதைப் பொருள்லாம் இருக்கவே இருக்காது அப்படின்ற மாதிரிலாம் உங்க தலைவர் பேசி நம்ம கேட்டுட்டு இருப்போம். இப்ப பார்த்தா வந்து வெளியே விற்கிறது மட்டும் தான் தடை செய்வாரு போல் இருக்கு, ஆனா வீட்டுல வளர்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆக்சஸ் போயிட்டு இருக்கு போல. இதுதான் dravida model ஆட்சியா?
எம்மா அதெல்லாம் இல்ல, யாராவது வேணும்னே இந்தாங்கப்பா வீட்டுக்குள்ள கஞ்சா செடி வளங்கன்னு யாராவது சொல்லுவாங்களா? தலைவருக்கே தெரியாம அசம்பாவிதம் நடந்திருக்குமா? அதுதான் காவலர்கள் புடிச்சிட்டாங்கல்ல. இனிமேல் இந்த மாதிரி நடக்காம பாத்துக்கிறோம். தவறு நடந்துருச்சு, மன்னிப்பு கேக்குறதான மனித இயல்பு, மன்னிச்சுக்கோங்கம்மா, இதெல்லாம் ஒரு குத்தம்னு சொல்லாதீங்க.
அது எப்படிக்கா தெரியாது புரியாதுன்னு வந்து சொல்ல முடியும்? அவ்வளவு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, எல்லாமே அவர் கண்ணுல தெரியாமலேவா இருக்கு?
சரியா? சரி, அதை விட எங்க தலைவரே குறை சொல்லாத, வேற ஏதாவது செய்தி இருந்தா சொல்லு.
EPS அவர்களும் நயினார் அவர்களும் வந்து நேர்ல சந்திச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் பேசியிருக்காங்க. என்ன பேசியிருப்பாங்க? உன் இட்லி கடை மூடிடுவாங்களோ?
எம்மா அதெல்லாம் இல்லம்மா, அவங்களுக்கு பொழுது போகலன்னு ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஒரு மணி நேரம் பேசியிருக்காங்க. நான் நினைக்கிறேன் இந்த தேர்தல் வரப்போகுதுல எப்படியும் எல்லா தொகுதியிலையும் எங்க கட்சி தான் ஜெயிக்க போகுது அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. ஒருவேளை அவங்க ஏதாவது ஒரு தொகுதியில ரெண்டு தொகுதியில ஜெயிப்பாங்க, அப்படி படுதோல்வி அடைஞ்சிட்டாங்கன்னா அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாங்க போல.
இல்லக்கா, நம்ம இப்படி கூட யோசிச்சு பார்க்கலாம்ல, இவ்வளோ விமர்சனங்களை தாண்டி இவங்களே ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குல்ல. அப்ப எதுவுமே பண்ணாம மக்களுக்காக வந்து அவ்வளவு நல்ல விஷயங்களை பண்ணிட்டு வர அவங்க ஜெயிச்சிடக்கூடாதா, ஜெயிச்சிட மாட்டாங்களா அப்படின்னு அவங்க யோசிக்கிறதுல என்ன தப்பு இருக்கு?
எம்மா நீ வேணா பாரு, சமூக நீதி கூட்டணி தான் ஜெயிக்கும், நான் சொல்றது உறுதி.
நீ முட்டு கொடுப்பேன்னு கேள்விப்பட்டேன், இந்த அளவுக்கு முட்டு கொடுப்ப அப்படின்றதே எனக்கு இன்னைக்குதான்க்கா தெரியுது.
தெரிஞ்சிருச்சுல, கிளம்பு போ.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
pesu tamizha pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
pesu tamizha pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.